யாராலும் அழிக்க
வணக்கம்.
வணக்கம்.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
வெள்ளவத்தையிலே.
வெள்ளவத்தையில இருந்து வந்திருக்கீங்க. இப்ப நம்ம இங்க வந்து சிங்களம், தமிழ் அப்படின்னு பார்க்காம எல்லா மொழியினரும் வந்து இங்க இருந்துட்டு இருக்கோம் இல்லையா? மொத்தமா எல்லா இனங்களும் நம்ம இங்க இருந்துட்டு ஒண்ணா போராடிட்டு இருக்கோம். உங்களுடைய கோரிக்கை என்ன? என்ன எதுக்காக நீங்க வந்து போராடுறீங்க?
உண்மையிலே வந்து இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் என்றது வந்து நீக்கப்பட வேண்டும். என்னன்னு சொன்னா ஆரம்பத்தில் இது ஒரு தமிழர்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு இதா இருந்தது. பிறகு வந்து அது வந்து முஸ்லிம்களுக்கு வந்து அது ஒரு பயங்கரவாதிகளாக கருதப்பட்டார்கள். இன்று சிங்களவர்களே வந்து அதால் ஆகவே ஒட்டு மொத்தமாக இந்த நாட்டில் உள்ள அத்தனை பேரும் வந்து இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தால வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த தடுப்பு சட்டம் உண்மையிலேயே நீக்கப்பட வேண்டும். என்றால் அண்மையில் பயங்கரவாதி என்று கைது செய்யப்பட்ட யாருமே பயங்கரவாதிகள் இல்லை என்று எல்லாருக்கும் வடிவாக தெரியும். ஆகவே அது நீக்கப்பட வேண்டும் என்பது ஒரு
அது உண்மைதான். அந்த போராட்டத்துல வந்து போராடியவர்களை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்வதுங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கு இல்லையா? இப்போ முன்னாடி எல்லாம் தமிழ் அரசியல் கைதிகளை வந்து இது பண்ணியிருந்தாங்க. நேத்து கூட மெகசின் சிறைச்சாலையில 12 அரசியல் கைதிகள் வந்து உண்ணாவிரத போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அது முஸ்லீம் ஆட்களை தாண்டி, இந்துக்களை தாண்டி இப்போ சிங்களவர்கள் பக்கமும் திரும்பி இருக்கு. இப்போ நாட்டை வந்து ஒரு பெரிய ஒரு ஆபத்தான நிலைமைக்கு கொண்டு போயிடும். நீங்க ஜப்னாவில இருந்து வந்திருக்கீங்களா?
நான் ஜப்னா தான்.
ஓகே. இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை பார்த்ததுல. என்னன்னா தமிழ் பேசக்கூடியவங்களை பார்க்கும்போதே ஒரு சந்தோஷம் தான் இல்லையா போராட்ட களங்கள்ல. And very happy to meet you. உங்களுடைய நேம் என்ன?
என் பேர் மொரி.
Okay, thank you, thank you Mori.
කපා ඒ කපා කපා.